சுப விரயங்களுக்கான காலகட்டம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மேக்சிமம் இந்த சனி பெயர்ச்சியில் சுப விரயங்கள் நிறைய, அதாவது விரயங்கள் நிறைய நடைபெறும். அதை கூடுமானம் வரையிலும் சுப விரயமாக மாற்றிக்கும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொது சேவையும் ஆன்மீக நாட்டமும் அதிகரிக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக பொருளாதார நெருக்கடிகள்லாம் வராது. அளவுக்கு அதிகமான முறையில் தொழிலில் முதலீடுகள் போடுறீங்கன்னா அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாமல் போட்ட முதலீடு தேக்கமாகி தொழில் நட்டத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம். அப்போ கூடுமான வரையிலும் பெரிய அளவு முதலீடுகளை போட்டு அகலக்கால் எதிலும் வைக்காதீர்கள். வீண் செலவுகளை தவிர்க்கணும். நிதானமாக இருங்கள். பொருளாதார ரீதியாக பெரிய ஏற்றமில்லை. குடும்பத்தை நடத்துவதற்கும் அதை அப்படியே கொஞ்சம் கொண்டு போகிறதுக்கும் மட்டுமான வளர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இது வந்து மேச ராசிக்குள்ளே இருக்குங்க. மேச ராசிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், இந்த நான்கு பாத நேயர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்திற்கு பனிரெண்டாம் வீட்டிலே தற்பொழுது இவங்க வர்றாங்க. யார்? சனி பகவான். இது விரய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளில் வருதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏழரை சனி துவங்குகிறது அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரிங்களா? ஆக அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த சனி பெயர்ச்சியில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? பொது பலன்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிறது எல்லாமே பொது பலன்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். சரிங்களா? ஆக அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு என்னதான் ஏழரை சனி தொடங்கினாலும் சனி பயணப்படுகின்ற நட்சத்திரங்கள் அனைத்துமே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தாராபலம் மிக்க நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுனால பெரும் தொந்தரவு எதையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு குறிப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிடத்திற்கு செல்வதற்காக யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியடையும். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறீங்க பாருங்க, அவங்களுக்கு நீண்ட நாளாக இந்த பிஆர் கிடைக்கல, சிட்டிசன்ஷிப் கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அது சார்ந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுப விரயங்களுக்கான காலகட்டம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மேக்சிமம் இந்த சனி பெயர்ச்சியில் சுப விரயங்கள் நிறைய, அதாவது விரயங்கள் நிறைய நடைபெறும். அதை கூடுமானம் வரையிலும் சுப விரயமாக மாற்றிக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, இல்லை பழைய வீடு பெண்டிங்கில் ஏதாவது இருக்குது அதை கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறது, இல்லை கையில் காசு இருந்தால் ஒரு கோல்டாக வாங்கி வச்சிடுறது, இல்லை பிள்ளைகளுடைய சுபகாரியம்னு சொல்லக்கூடிய திருமண அமைப்புகள் போன்ற விஷயங்களுக்காக செலவிடுறது, அந்த மாதிரியான அமைப்புகளில் உங்களுடைய விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சியுங்கள் நண்பர்களே. அப்படி முயற்சிப்பது உங்களுக்கு நல்லது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திடீர்னு வெளியூர் வேலை கிடைக்கிறது, அல்லது வெளியூர்லேருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஏற்றமான பலன்களும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதேபோல் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த சில நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஒரு நல்ல உயர்நிலை அடையணும், ஆலய திருப்பணிகளை எடுத்து செய்யணும், ஊரில் இருக்கக்கூடிய பொது காரியங்களை எடுத்து செஞ்சு பொது சேவையெல்லாம் செஞ்சு அதில் பேர் வாங்குறது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள் செல்வதற்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது.
ஆக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொது சேவையும் ஆன்மீக நாட்டமும் அதிகரிக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக பொருளாதார நெருக்கடிகள்லாம் வராது. பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் அழுத்தம் ஏற்படும் பொருளாதாரத்தில், சரிங்களா? வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வண்டி ஓடிடுங்க, சரிங்களா? அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் தொழிலில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். ஆனால் பெருத்த வருமானம்னு சொல்லி அதை சொல்ல முடியாது. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு வேலை வேலை பார்க்குறீங்கன்னா பிரச்சனை இல்லை. தொழில் செய்கின்ற அமைப்புகள் இருக்கீங்க, ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய அளவு முதலீடுகள், உங்கள் பலத்தை தாண்டிய முதலீடுகள் உள்ளே வைக்கிறத தவிர்த்துக்கிடணும். அதை நல்லா மனசில் உள்வாங்கிக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை பெரிய முதலீடுகளை நீங்கள் உள் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு பெரிதான ஏற்றத்தை பெற்று கொடுக்காது அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஏன்னா அது கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற அமைப்புகளில் உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்துக்கிடுங்க. ஆக பெரிய முதலீடு போட்டுட்டு ரிட்டர்ன் எடுக்க முடியாது, கவனமாக இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உறவு நிலைகளில் சின்ன சின்ன கசப்புக்களை ஏற்படுத்தும். ஆக உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம், சரிங்களா? சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் போய் படிக்கணும் உயர்கல்வி, அந்த மாதிரியான அமைப்புகளில் வெளியூர் உயர்கல்வி அமைப்புகளுக்காக முயற்சிக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம். அப்போ நீங்கள் தாராளமாக அதனை முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு, பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, சரிங்களா? ஆக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செலவுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதை சுப செலவாக மாற்றலை அப்படிங்கிற பட்சத்தில் மருத்துவ செலவுகள், தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகள், தேவையில்லாத விரயங்கள்னு ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமான முறையில் தொழிலில் முதலீடுகள் போடுறீங்கன்னா அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாமல் போட்ட முதலீடு தேக்கமாகி தொழில் நட்டத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம். அப்போ கூடுமான வரையிலும் பெரிய அளவு முதலீடுகளை போட்டு அகலக்கால் எதிலும் வைக்காதீர்கள். வீண் செலவுகளை தவிர்க்கணும். இப்போங்க யோகி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப விரயங்களாக செய்ய சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்சம் கடனை வாங்கி ஒரு வீட்டு வேலையை பார்க்கறது, வண்டி வா இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது. கடனை வாங்கி செலவு செய்ய சொல்லலை, கையில் இருக்கின்ற காசை முறையாக சுப செலவாக பயன்படுத்துங்க அப்படிங்கிறதான் சொல்லுது. ஏன் இதை சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் சுப கடன்களை, பிள்ளையோட கல்யாணத்துக்கு, வீடு கட்டுறதுக்கு, படிப்பு செலவுக்கு அப்படின்னு கடன் சுமைகளுக்குள்ள உங்க நகர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் எனதருமை நண்பர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருங்கள். பொருளாதார ரீதியாக பெரிய ஏற்றமில்லை. குடும்பத்தை நடத்துவதற்கும் அதை அப்படியே கொஞ்சம் கொண்டு போகிறதுக்கும் மட்டுமான வளர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா?
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பெருத்த ஏற்றம்னு சொல்லி சொல்ல முடியாது. எல்லாவற்றிலும் பட்டும் படாமல் சில நற்பலன்களும், குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியதும் உடல்நிலை தொந்தரவுகளை ஏற்படுத்தும். சரிங்களா? ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியதும், செலவுகள் சம்பந்தப்பட்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். எக்காரணம் கொண்டும் தொழிலில் பெரிய முதலீடுகள், கடனை வாங்கி வீண் செலவுகள் செய்வதை தவிர்ப்பது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு பலாபலன்கள் ஒரு பக்கம் இருக்க, இந்த எதிர்மறையான பலன்களை கட்டுப்படுத்தி ஏழரை சனியினுடைய தீமைகளிலிருந்து விலக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் கஞ்சத்தனமாக இருக்கணும்னு சொல்லலை, சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதேபோல் இறைவன் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வது தலை சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு அமையும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.